வீட்டில் பூஜை எல்லாமே முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்டோன்னே வீரா பணம் நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே அந்த குருக்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் முப்பதாயிரரூவா தான் கேட்டோம், நீங்கள் நாற்பதாயிரரூவா கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்போ ஆனந்தியோட அப்பா சொல்கிறாரு, என்ன மாப்பிள்ள எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஆனந்தி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. இவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, எப்படி நடிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து வராங்க. வந்தவொடனே இங்கே டேட்டோ குத்துறதுக்காக வராங்க. ஆனந்தி நீயும் வந்துட்டு குத்திக்கிறியா, பச்சை குத்திக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை என்னால் குத்த முடியாது அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. ஆனந்தி பாரு, நான் மட்டும் உன் பேரை எவ்வளோ அழகாக பச்சை குத்திருக்கேன் அப்படின்னு காட்டுறாரு. நீயும் குத்திக்கோ, அப்போ தானே என் மேலே வந்து ரொம்ப பாசம் இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க ஆனந்தி. அப்பா ஏற்கனவே நான் ஒரு வாட்டி சின்ன வயசில் பச்சை குத்தும் போது எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சு, எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, ஆனந்திக்கு பச்சை குத்துனா உடம்பு சரியில்லாமல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. என்னங்க எனக்கு முடியாதுங்க அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, இவ வேணும்னு சொல்லிட்டு தான் குத்திக்கவே இல்லை, இவளை எப்படியாவது பச்சை குத்திக்க வைக்கலான்னு பார்த்தா முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீரா அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. ஆனந்தி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, இவன் பேரை நான் பச்சை குத்திக்கணுமா, டேய் இனிமே நீ என் வாழ்க்கையிலேயே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே அப்படியே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஆ ஷூட்டிங் அதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா எனக்கு கொஞ்சம் ஷூட்டிங் இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஆ போயிட்டு வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அப்பாவும் சொல்கிறாரு. கோட்டி எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அங்கே குமரனும் இருக்காரு. அப்போ கோட்டி சொல்கிறாரு, என்ன வேலையே செஞ்சிட்ருக்க, ஏதோ ஒரு பொண்ணு உங்கள் அப்பாவை காப்பாத்துச்சுன்னு சொன்னேன், அந்த பொண்ணோட அந்த துப்பட்டா அந்த இது வச்சிருக்க, போய் அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கணும், கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன் அப்படின்னு கோட்டி சொல்கிறாரு. ஆமாம் இல்லை, நான் மறந்துட்டேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தான் நீ சொல்லியிருக்க, சரி வா நம்ம போய் எப்படியாவது அந்த பொண்ணை கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிச்சி அந்த பொண்ணுக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. பரவாயில்ல, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்குது, உங்கள் அப்பாவோட உயிரையும் காப்பாற்றிருக்கே, இல்லைன்னா இந்நேரம் உங்கள் அப்பா உயிரோடவே இருந்திருக்க மாட்டார் அப்படின்னு கோட்டி சொல்கிறாரு. இங்கே பாரு, அந்த மாதிரிலாம் சொல்லாத, நீ சொல்கிறதுலாம் எங்களை என்னால் தாங்கவே முடியாது, அந்த பொண்ணு கண்டிப்பாக நம்ம கண்ணில் மாட்டோம், கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ வீரா மறுபடியும் வராரு. வந்தவுடனே அப்படியே பார்க்குறாரு, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே ஆனந்தி ரூமுக்குள்ளே போகிறாரு. ஆனந்தியோட அண்ணன் அண்ணி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் மாப்பிள்ளை ரொம்ப ரொம்ப தங்கமான ஒரு தான், அவர் பாத்தியா லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்காரு, அது மட்டும் இல்லை எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காரு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு, ஐயா இந்த ஆனந்தி இப்படி நடந்துக்கிறா, எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி தான் இருக்கா அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆனந்தி எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கா அப்படின்னு அவங்க அண்ணி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது அவங்க அண்ணனுக்கு. என்ன நீ எப்போ பார்த்தாலும் ஆனந்திக்கே சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, மாப்பிள்ளையும் நல்லவர் தான், அவரும் தங்கமானவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி கோவப்பட்டுட்டு அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாரு. ஆனந்தியோட அண்ணி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களும் அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க ஆனந்தி. இவன் எப்போ வீட்டுக்கு போவானே தெரியலையே, இவன் ஒழிஞ்சு வீட்டுக்கு போயிட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இவன் இங்கே இருந்துட்டு இதை பண்ணுறான் அதை பண்ணுறான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஒரு டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கான். இவன் எப்போ என்ன பண்ணுவானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து வீரா வராரு. என்ன ஆனந்தி, என்ன என்னையே நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாரு ஆனந்தி, நான் பண்ணுற எல்லாமே உனக்கு தோணும், இவன் ஏன் இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு. அது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு.